தமிழக வெற்றிக் கழகம் பிஜேபி அதிமுக கூட்டணியில் இணைந்தால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு செல்லும். தமிழக வெற்றிக் கழகம் தனியாக நின்றால் ஆட்சிக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஆட்சிக்கு எதிராக இருக்கிற அந்த வாக்குகள் அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் கூட்டணிக்கு செல்லு செல்லு செல்வதால் அப்படி அவருக்காக கிடைக்கக்கூடிய வாக்குகள் அந்த கூட்டணிக்கு மாறும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அந்த வாக்குகள் எல்லாம் வேறு வழி இல்லாமல் மறுபடியும் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போகும். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. நாங்கள் திட்டமிட்டபடி ஒரு பெரிய வெற்றியை வரும் தேர்தலிலே பெறுவோம்.